101வது பிறந்த நாளில் காணும் மூதாட்டி பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடிய குடும்பத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கடலையூர் கிராமத்தை சேர்ந்த பாலையா என்பவருடைய மனைவி பாக்கியம். 1924ஆம் ஆண்டு மே மாதம் பிறந்த மூதாட்டி பாக்கியம் இந்த ஆண்டு 101வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர் மூதாட்டி பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாட முடிவெடுத்து திங்கட்கிழமை இரவு தனியார் திருமண மண்டபத்தில் தடபுடலாக கொண்டாடினர். 4 தலைமுறைகளை கண்ட மூதாட்டி பாக்கியத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் ஆங்காங்கே டிஜிட்டல் பிளக்ஸ் போர்டுகளை வைத்து அசத்தினர். மேலும் மூதாட்டியின் 101வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் அவரது தலையில் மலர் கிரீடம் வைத்து கேக் வெட்டி கொண்டாடினர். மூதாட்டி பாக்கியத்திற்கு 3 மகன்கள், 5 மகள்கள் என 8 பிள்ளைகள். அவர்கள் அனைவரும் திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். மூதாட்டி பாக்கியத்தின் மகன், மகள்கள், பேரன், பேத்திகள், பூட்டன், பூட்டிகள் அனைவரும் அவரிடம் ஆசி பெற்றது மட்டுமின்றி புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டனர். மூதாட்டியின் குடும்பத்தினர், உறவினர்கள் மட்டுமின்றி விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், கடலையூர் கிராம மக்கள் என அனைவரும் பங்கேற்று மூதாட்டி பாக்கியத்திடம் ஆசி பெற்றனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
போட்டுடுங்க. இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க. ஆ, ரைட் ரைட். இருக்குண்ணே இருக்குண்ணே, எடுத்துக்கிறேன், எடுத்துட்டு நான் சொல்கிறேன்.
திண்டிவனம் காந்தி சிலை அருகே காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் விநாயகம் தலைமையில் நடைபெற்றது.
காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலை கண்டித்து திண்டிவனம் காந்தி சிலை அருகே பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் விநாயகம் தலைமையில் நடைபெற்றது. காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை கண்டித்தும் தமிழ்நாட்டில் உள்ள பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தினரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்தியாவை பற்றி அவதூறு பரப்பி வரும் பாகிஸ்தானை கண்டித்து மத்திய நலத்திட்ட பிரிவு மாநில தலைவர் லோகநாதன் கண்டன உரையாற்றினார். இதில் ஸ்ரீராம் பள்ளி தாளாளர் முரளி ரகுராமன், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், மாநில வர்த்தக அணி துணைத் தலைவர் ஜின்ராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் பாண்டியன், வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் செந்தில், மாவட்ட செயலாளர் முருகன், பாஜக நிர்வாகிகள் அருளரசி, காளியம்மா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாவட்ட பொதுச் செயலாளர் எத்திராஜ் செய்திருந்தார். இறுதியாக நகர தலைவர் வெங்கடேச பெருமாள் நன்றி கூறினார்.
தீவிரமாக ஏற்றிடுவோம், தீவிரமாக ஏற்றிடுவோம், அழித்திடுவோம், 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 தீவிரவாதத்தை அழித்திடுவோம், தீவிரவாதத்தை அழித்திடுவோம், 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 தீவிரவாதம் அழித்திடுவோம், தீவிரவாதம் அழித்திடுவோம், காத்திடுவோம், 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 தாய் திருநாட்டை காத்திடுவோம், விடமாட்டோம், விடமாட்டோம், தீவிரவாதம் வளர விடமாட்டோம், தீவிரவாதம் வளர விடமாட்டோம்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பிறந்தநாள் விழா கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் செண்பகவல்லி அம்மன் கோவிலில் அன்னதானம் நடைபெற்றது.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவனின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் செண்பகவல்லி அம்மன் திருக்கோவில் அன்னதான கூடத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு ரவீந்திரன், மாவட்ட அறங்காவலர் குழு இந்துமதி, கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் மகேந்திரன், கற்பகம், வார்டு செயலாளர் சசிகுமார் மற்றும் செல்வகுமார் கலந்து கொண்டனர்.
ஏன் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக ஒன்றிய செயலாளர் கெங்கை செட்டியா தலைமையில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
வருகிற 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் வன்னியர் இளைஞர் சித்திரை முழுநிலவு மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சிங்கை சத்யா தலைமையில் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வில்லிவாக்கம், ஆத்தூர், பாலூர் உள்ளிட்ட கிளைகளுக்கு சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் சித்திரை முழுநிலவு அழைப்பிதழை அப்பகுதியில் உள்ள வணிகர்களுக்கும் வீடு வீடாக வழங்கி அழைப்பு விடுத்தனர். இந்த நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான திவாகரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் தனஞ்செழியன் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு இப்பகுதியிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஓகே சொல்லுங்க.
அனைவரும் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மாவீரன் காடுவெட்டியார் இல்லாமல் நம்ம அணி திரண்டு போய் வெகு சிறப்பாக இந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நடந்ததோ அந்த அளவுக்கு அனைத்து வன்னிய சமுதாயம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நம் வில்லியம்பாக்கம் கிராமத்திலிருந்து வேண்டும். ஆகையால் அனைவரும் வில்லியம்பாக்கம் கிராமத்திலிருந்து ஒன்று கூடி போய் பெருவிழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று அனைவரும்.
11ஆம் தேதி கிராமத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் இந்த மகாநாட்டுக்கு பெருந்திரளாக சென்று கலந்து கொண்டு நம் ஊர் மதிப்பையும் நம்முடைய அந்த வன்னியர்களுடைய சாதனையையும் படைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை அடுத்த பெண்ணாடத்தில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் காவல்துறையினர் ஒரு தரப்பிற்கு ஆதரவாக செயல்படுவதாக மற்றொரு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த பெண்ணாடம் சோழநகர் பகுதியைச் சேர்ந்த வேணுகோபால் மகன் 32 வயதான சின்னராஜாவின் குடும்பத்திற்கும் அதே பகுதியைச் சேர்ந்த மணிவாசகம் குடும்பத்திற்கும் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் சின்னராஜாவிற்கு கடந்த 5ஆம் தேதி திருமணம் நடைபெறவிருந்த நிலையில் முதல் நாள் இரவு மாப்பிள்ளை அழைப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதனை அறிந்த மணிவாசகத்தின் மகன் மற்றும் உறவினர்கள் சின்னராஜாவின் வீட்டிற்கு சென்று அங்கிருந்த பொருட்களை அடித்து உடைத்து சின்னராஜாவின் தாய் மற்றும் உறவினர்களை தாக்கினர். இதில் சின்னராஜாவின் தாய் ராஜசுலட்சணா உட்பட 3 பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்த தகவல் அறிந்த பெண்ணாடம் காவல் நிலைய ஆய்வாளர் 12 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 3 பேரை கைது செய்தார். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக மணிவாசகத்தின் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருந்தவர்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 12 பேரும் ஜாமீன் பெற்று இன்று காலை காவல் நிலையத்திற்கு கையொப்பமிட வந்தனர். அப்போது மணிவாசகத்தின் மகன் எழில் மற்றும் சங்கர் மகன் சர்மா ஆகிய இருவர் மீதும் மேலும் ஒரு வழக்கு இருப்பதாக கூறி அவர்கள் இருவரையும் காவல் நிலையத்திலேயே இருக்க சொன்னதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மணிவாசகத்தின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் 50க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையம் முன்பு ஒன்று திரண்டு முற்றுகையிட்டு காவல் ஆய்வாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவல் ஆய்வாளர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் எதிர்த்தரப்பினரிடம் அதிக அளவில் பணம் பெற்றுக் கொண்டு தங்கள் மீது பொய் வழக்கு தொடங்குவதாகவும் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் காவல் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
காசை வாங்கிட்டு காசை கட்ட கட்ட காசை வாங்கிட்டு போற வர பொறுக்கினா எல்லாம் உள்ள சேர் போட்டு உட்காரு. எங்களை வேலையை பாக்குறாரு இன்ஸ்பெக்டர். போற சாராய விற்கிறவனுக்கு உள்ள மரியாதை, கஞ்சா விற்கிறவனுக்கு உள்ள மரியாதை, போஸ்ட் மேல உள்ள போற சேர் போட்டு உட்கார வைக்கிற, காத்தல் பண்றவன உள்ள உட்கார வைக்கிற, பிசி கப்போ மத்த தொக்கா போத்த உனக்கு.
மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களில் மக்களிடையே நேரில் சென்று குறைகளை கேட்டறிந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன்.
கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சிறு கரம்பலூர், பாசார், சிறுபாக்கம், அரசங்குடி, எஸ் நரையூர், வடபாதி, எஸ் புதூர் ஆகிய கிராமத்திற்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் நேரடியாக சென்று அங்குள்ள மக்களிடம் தங்கள் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் அவர்கள் சாலை வசதி, குடிநீர் வசதி, ரேஷன் கடை உள்ளிட்ட பணிகளை செய்து தர கோரி கோரிக்கை விடுத்தனர். பின்னர் அவர் இதனை உடனடியாக செய்து தருவதாக உறுதியளித்தார். பின்னர் பாசார், சிறுபாக்கம், எஸ் நரையூர் கிராமங்களில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 37 பயனாளிகளுக்கு வீடு கட்டும் பணி ஆணையை வழங்கினார். பின்னர் எஸ் நரையூர் கிராமத்தில் 83 பயனாளிகளுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கினார். எஸ் நரையூரிலிருந்து சென்னை வரை புதிய வழித்தடத்தில் மக்கள் பயன்பாட்டிற்காக பேருந்தை துவக்கி வைத்தார்.
வரணும். அதுக்கு தாசில்தாரே, வேப்பூர் தாசில்தாரே கூப்பிட்டு வந்துட்டேன். ரெண்டு பிடிஓ ரெண்டு பேரும் கூப்பிட்டே வந்துட்டேன். எதுக்குன்னா மனுவை வாங்கி நான் அப்புறம் அனுப்பி லேட்டாகி போகிறத விட எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டா உங்க முன்னாலே வாங்கி தாசில்தார்கிட்ட கொடுத்துருவேன், சப் கலெக்டரை கொடுத்துருவேன், ஏடிகிட்ட கொடுத்துருவேன், பிடிஓ எல்லா வேலையும் இங்கேயே முடிச்சுட்டு போயிடுவேன். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு முடிந்த பிறகு உங்களுடைய மனுக்களை எல்லாம் கொடுத்தா நேரடியாக அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவேன். ஆகவே எஸ் நரையூர்ல
கோகிலா செல்லத்துரை, அருவஞ்ச ராஜமாணிக்கம், சரோஜா கருப்பன், அனிலா கண்ணதாசன், சத்யா சிலம்பரசன், போலாம்பாள் சின்னசாமி, லட்சுமி தளபதி, மகாலட்சுமி கருப்பையா, வெண்ணிலா கடவுள், வாசுகி முத்து, ரெங்கம்மாள் ஐயம்பெருமாள், காசியம்மாள்.
மொத்தம் எத்தனை பார்த்துங்க சார்?
திருக்கச்சூரில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக மறைமலை நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து கிளை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
வருகிற 11ஆம் தேதியன்று மாமல்லபுரத்தில் வன்னியர் இளைஞர் சித்திரை முழுநிலவு மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது.
இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மறைமலை நகர் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன், பசுமை தாயக மாவட்ட செயலாளர் செந்தில்நாத் ஆகியோர் தலைமையில் மறைமலை நகர் 19வது வார்டு திருக்கச்சூர் பகுதியில் வட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம், மறைமலை நகர் முன்னாள் நகரமன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம் கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து ஆலோசனைகளை வழங்கி இந்த சிறப்பு ஆலோசனை கூட்டத்தில் அப்பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட வன்னியர் சங்க கொடியேற்றி பின்னர் சித்திரை முழுநிலவு அழைப்பிதழை அப்பகுதியில் உள்ள வணிகர்களுக்கும் அப்பகுதி மக்களுக்கும் வீடு வீடாக வழங்கி அழைப்பு விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிளை செயலாளர் கண்ணபிரான் மற்றும் ஆனந்த் கார்த்திக், ராதாகிருஷ்ணன், பாலு, திருக்கச்சூர் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர வன்னியர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு இப்பகுதியில் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் குறைந்தது நம்ம ஊர்லேருந்து ஒரு 500 பேருக்கு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும்.
நான் தனியாக வரணும்னு ஆசைப்பட்றேன்.
நீ தனியாக வரணும், இது கிடையாது, அலோடு, அதாவது பைக் அலோடு கிடையாது.
அது அதுதானே பண்ண.
என்ன எப்படி கேட்குற?
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
வாங்கிட்டீங்களாப்பா? தம்பி அப்படியே கொஞ்சம் நடந்து வா. அப்படியே வீடு எடுப்போம் கொஞ்சம் போட போறீங்க அப்படின்னு சொன்னோன்னே எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா, நாங்கள் சைன் போட்டுக்கிறேன், இதுக்கு ஓகேன்னா பண்ணு, நாங்கள் ஓகேன்னு சொல்லிக்கிறோம், நீங்கள் இன்சூரன்ஸுங்கிற வண்டியை எடுங்க, இல்லைன்னா.
பழனி அருகே பாலசமுத்திரம் கிராமத்தில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு பத்திரப்பதிவு. வக்பு வாரிய தடை உத்தரவு நீக்கம் செய்யப்பட்டதால் பத்திரப்பதிவு செய்ய அனுமதி.
பழனி அடுத்த பாலசமுத்திரம் கிராமத்தில் சுமார் 90 ஏக்கர் நிலம் வகுப்பு வாரியத்திற்கு சொந்தமானது என கூறி பத்திரப்பதிவிற்கு தடை செய்யப்பட்டிருந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக பழனி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பாலசமுத்திரம் கிராம மக்கள் தங்களுக்கு சொந்தமான இடத்தை பத்திரப்பதிவு செய்து விற்பனை செய்யவோ வாங்கவும் முடியாத நிலை இருந்து வந்தது. வக்பு வாரியம் முறையான ஆவணம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய தடை செய்துள்ளதாக பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தலையிட்டு முறையான விசாரணை செய்து தற்போது பத்திரப்பதிவு நடைபெற உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொதுமக்கள் தங்களது பெயரில் பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் வைத்திருந்தால் அதனை பத்திரப்பதிவு செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சினை தீர்வு காணப்பட்டதால் பாலசமுத்திரம் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு வந்து தங்களது இடத்தை பத்திரப்பதிவு செய்து சென்றனர்.
சொல்லியிருக்காரு. அதனால பாலசமுத்திர பொதுமக்கள் எல்லாரும் வந்து இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் இன்னையிலேருந்து உங்களோட பேர் உங்களோட சொத்து இருந்துச்சுன்னா ஆன்லைனில் பட்டா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தாராளமாக பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். இந்த முயற்சிக்கு உறுதுணையாக இருந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை பாலசமுத்திர மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.